ஒரு நேரம் ரிட்டர்ன் வரக்கு வாய்ப்பு இல்லை. வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் என்னோட பிரதர் அர்ஜுன் துரைராஜுக்கும், சூரிய பிரசாருக்கும், டார்லிங் சித்தார்த்துக்கும், என்னோட மரியாதைக்குரிய அண்ணன் ஹீரோவாக பார்க்குற எஸ் ஏ சூர்யா அண்ணனுக்கும், எல்லாத்துக்கும் குருவாக இருக்கிற செம்பவமூர்த்தி அண்ணனுக்கும், லைக்கா சிஓ தமிழ்குமார் அண்ணனுக்கும் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். எந்த சூழலும் எப் எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயத்தை ஊக்குவிக்கிற விதமாக அதை கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு ஃபஸ்ட்டு உங்களை ஒருவனாக நான் அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என்ன இந்த இடத்த கூப்பிட்டதுக்கு உண்மைக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. நியாயமாக பார்த்தா இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு இங்கே கூட்டம் இருந்திருக்கணும், அதான் உண்மை. நம்ம கூட்டம் எல்லாத்துக்கும் போயிடும், அது நல்ல விதத்துலன்னு சொல்லலாம். ஆனால் எல்லாத்தையும் விட இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டமாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதுதான் உண்மையான ஒரு ஊக்குவிக்கிற விதமாக இருக்குது. அதாவது இங்கே ஒரு முப்பது வயசுக்கு முப்பது வயசுலேருந்து ஒரு அறுபது வயசு கீழே இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அறுபது வயசுக்கு மேலே தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு போன பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மைக்கே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு சின்ன வயசுல முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே உடம்புல நமக்கு ஒரு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தன்னை தானே சரி பண்ணிக்கிறோம். அதே உடம்போட இது இயற்கையே வந்து. ஆனால் ஐம்பது வயசுக்கு மேலே தான் கண்டிப்பாக அது எல்லாமே அந்த தன்மையில குறைஞ்சிரும். ஆக மொத்தம் ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே தான் நமக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப தேவைப்படுது. அப்படி இருக்கிறப்ப இங்கே கலந்துக்கிட்ட அத்தனை பேரும் உண்மைக்கு வேற லெவல்ல இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கு, சொந்தத்துக்குள்ள நம்மளே வந்து ராத்திரி பக்கம் தூக்கம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். என்னென்னா நமக்கு தேவையான நம்ம நமக்கு நம்ம குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு தேவையான சொத்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற பேர்ல ஏதோ நம்ம சேர்க்கறது தான் இன்வெஸ்ட்மெண்ட். நியாயமா பார்த்தா அது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் தான். அதுக்கப்புறம் தான் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஏண்டா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம சேர்க்கிற எல்லாமே எப்போ வேண்டாம் நம்ம கிட்ட இருந்து போகலாம், இருக்கலாம், போகலாம். நேற்று வேற ஆளோட, இன்னைக்கு நம்ம, நாளைக்கு யாரோட எப்படின்னா போகலாம். ஆனால் நம்மகிட்ட இருந்து போகாத ஒன்றே ஒன்று ஆரோக்கியம் மட்டும்தான். அந்த ஆரோக்கியத்துக்காக நம்ம எவ்வளோ மெனக்கடன்றது ரொம்ப முக்கியம். அதை ஊக்குவிக்கிற விதமாக இன்னைக்கு இவங்க இவ்வளோ பேர் கண்டுக்கிட்டு அது இந்த தொண்ணூத்தஞ்சு வயசுல உண்மைக்கே மதிப்புக்கு மரியாதைக்குரிய தங்க அப்பத்தாவுக்கு வாழ்த்துக்கள். நான் ஆமேஸ்வர் சிஸ்டர்ஸ்னு சொல்லணும், என்ன ஓட்டம் வேற விட்டுன்னு போய் மேலே ஏறி இருப்பாங்க அந்த சேரிகள்லாம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ஆரோக்கியமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் தாங்க ரெட் ஜெயண்ட் நிர்வாகத் தலைவர் அண்ணன் செம்புமூர்த்தி அண்ணன் வந்து இதை இதை எடுத்து நடத்துறன்றது உங்களுக்கு பெரிய விஷயம். ஏன்டா இதுல பத்து பேர்த்துல ஒரு ஆள் அவர் கலந்துருக்கலாம், ஆனால் அது இல்லை. வருஷம் வருஷம் இந்த மாதிரி முக்கியமான விஐபி கொடுத்து வருஷம் வருஷம் இதை விடக்கூடாது அப்படின்னு நடத்திக்கிட்டே இருக்காரு. அதே நேரத்தை நடத்துறது மட்டும் இல்லாமல் இதை மேல் மேல் மேலும் இதை என்ன கொண்டு எல்லாத்துக்கும் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு அண்ணே. உண்மைங்க ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்னு. இதை எப்பவுமே விட்டுறாதீங்கண்ணே, இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நாங்களும் வந்துக்கிட்டே இருப்போம்னே. அதே தான் அந்த ரன்னிங்கை பார்த்தேனே, எஸ் ஏ சூர்யான்னு சொன்னார், அவர் கால் எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னாரு.
அதாவது ஒருவேளை விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி வந்துட்டீங்களா, இல்லை அங்கதான் மிரட்டி இல்லை நான் போனதுக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தெரியல எங்களுக்கு. அது அங்க இருந்தா தான் தெரியும். ஒருவேளை அங்க ஏதாவது கேமரா இருந்தா தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் நீ ஓடி வந்துட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அடிச்சிருப்பாரோ டப்புண்டு. ஏன்னா அண்ணன் கிளம்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு நிறைய பேர் வந்துகிட்டு இருந்தாங்க. செம்ம ரன்னிங். அவர் போன ஸ்பீடுக்கு சினிமாவில் மாதிரி ஹீரோ ஒரு கால் ஒரு கல்லில் லெக்ல அப்படி வச்சு ப்ரெஸ் பண்றாரு, பறக்கிற ஃபிளைட் எல்லாம் அப்படி பிடிச்சிருப்பாரு. அவ்வளோ ஃபாஸ்ட்டு. அண்ணன் ரொம்ப சந்தோஷன்னு அதான் சொன்னாங்க. அவருடைய கிர அந்த எஸ் ஏ சூர்யா அண்ணன் சொன்னாரு, ஒரு நாள் கூட மிஸ் பண்ணப்பட்டா யாரும் பிஸ்னஸ்னு பேச வந்து ஃபர்ஸ்ட் வந்து நல்லா ஓடுவியா, உடல் ஆரோக்கியம் இருக்கா, போ போய் ஐயோ என்ன கிரவுண்டுன்னு ஒய்எம்சி கிரவுண்டு ஓடுன்னு சொல்லுவாரு. அந்த கிரவுண்ட்ல வந்து அண்ணனுக்கு லெட்ரு கிட்டு எது வந்தாலும் அந்த ஒய்எம்சி கிரவுண்டு கிட்ட வருது. அங்கேயே தான் இருக்கிற பெட்டு மட்டும் அண்ணன் அங்கே போடணும்னு நினைக்கிறேன். உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளவு மெனக்கடுறாரு. அவர் மட்டும் எல்லாத்துக்கும் கூட சேர்ந்து இழுக்கிறாரு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது, உண்மையாக சந்தோஷமா இருக்குது. வீட்டில் மனைவி மகள் பார்த்தோம்னா கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கும். என்னையா பண்றீங்க ஓடுங்கண்டுவாங்க. நம்ம ஓரளவுக்கு போய்கிட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். Thank you.
Thank you, thank you, sir. Another special uh,